அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களையும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். ராமன் வனம் சென்றதால் தாங்க முடியாத துன்ப இடர் வீழ்த்தியதால் தரையிலே வீழ்ந்த வண்ணம் உயிரும் பழுதடைந்தவன் போல் தயரதன் துன்பமுறுதல். பாடல் எண் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. தன் மகன் கான் சென்றதனால் தவித்த மன்னன் அழுதிருந்தான். என் செய்வேன் என்றேங்கும் இடர் வீழ்த்த விழுந்திருந்தான். பொன்னுடலுள் பூஞ்சை நோயால் புண்ணுற்ற கொழுமரம் போல் துன்பத்தீ பெருநோயால் துவண்டுயிரும் பழுதடைந்தே. இதுவே அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்பதற்கு முன்னால் இறந்த காலம் என்கிற இந்த காலத்திற்கான விளக்கத்தை காண்போம். இறந்த காலம் என்கிற தலைப்பிலே செல்வராமாயண காவியத்திலே இடம்பெற்றுள்ள இந்த காலமானது தயரத மன்னனுடைய இறப்பினையும் அது தொடர்பான நிகழ்வுகளையும் விளக்குவதால் இறந்த காலம் என்கிற பெயரில் இந்த காவியத்திலே இடம்பெற்றுள்ளது. இப்போது இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தன் மகன் கான் சென்றதனால் தவித்த மன்னன் அழுதிருந்தான் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தன்னுடைய அன்பிற்குரிய மகனாகிய ராமன் தண்டக வனத்துக்கு வனத்தவ வாழ்க்கை மேற்கொள்வதற்காக சென்றிருந்த காரணத்தால் உள்ளம் தவித்து போய் வேதனை அடைந்த மன்னன் தயரதன் தன்னுடைய வேதனையை தாங்க முடியாமல் அழுத வண்ணம் இருந்தான். என் செய்வேன் என்றேங்கும் இடர் வீழ்த்த விழுந்திருந்தான். தன்னுடைய அன்பிற்குரிய மகனாகிய ராமனே வனம் சென்ற காரணத்தால் தன்னுடைய வாழ்விலே தனக்கு பற்றுக்கோடாய் திகழ்ந்த அந்த அன்பிற்குரிய மகனே வனம் சென்ற காரணத்தால் தன்னுடைய துன்பத்தை தாங்க முடியாமல் இனிமேல் தான் என்ன செய்வது என்கிற துன்பம் தன்னை ஆக்கிரமித்ததால் அந்த துன்ப இடரானது அவனை நிலைகுலைய வைத்ததால் அவன் தடுமாறி வீழ்ச்சி அடைந்த வண்ணம் தரையிலே விழுந்து போய் கிடந்தான். பொன்னுடலுள் பூஞ்சை நோயால் புண்ணுற்ற கொழுமரம் போல், டீரோகார்பஸ் சாண்டலினஸ் என்கிற கொழுமரம் என்னும் செம்மரமானது பொதுவாக மிகவும் ஆற்றல் மிகுந்தது, வலிமை மிகுந்தது. அவ்வாறு வலிமை மிகுந்த அந்த செம்மரமானது பூஞ்சை நோய் தாக்குதலை எதிர்த்து வலிமையுடன் போராட வல்லது. அத்தகைய வலிமை மிக்க செம்மரம் கூட, கொழுமரம் என்னும் செம்மரம் கூட சந்தர்ப்ப வசத்தால் பூஞ்சை தாக்குதலுக்கு ஆளாகி தன்னுடைய உடல் முழுவதும் பூஞ்சை தாக்குதலால் புண்ணாகி போய் தாங்க முடியாமல் வலிமை இழந்து தரையிலே வீழ்ந்து போய் கிடப்பது போல் தயரத மன்னனும் ஆற்றல் மிகுந்த தனது வலிமையினால் எதிரிகளின் தாக்குதலில் இருந்து கோசல நாட்டை திறம்பட காப்பாற்றும் வலிமை இருந்தும் கூட தன்னுடைய அன்பிற்குரிய மகனாகிய ராமன் தன்னை பிரிந்து வனத்தவ வாழ்க்கை மேற்கொள்வதற்காக வனம் சென்ற காரணத்தால் தன்னுடைய வலிமை யாவும் இழந்து போய் தடுமாறிய வண்ணம் அவ்வாறு தன்னுடைய பூஞ்சை தாக்குதலுக்கு ஆளாகி தன்னுடைய வலிமையாவும் இழந்த கொழுமரமானது வீழ்ச்சியடைந்து தரையிலே வீழ்ந்து கிடப்பது போல் துன்பத்தீ பெருநோயால் துவண்டுயிரும் பழுதடைந்தே தனக்கு ஏற்பட்ட துன்பத்தீ பெருநோய் என்கிற தன்னுடைய மகனுடைய பிரிவினால் ஏற்பட்ட பெரும் துன்ப நோயினால் தாக்குதலுக்கு ஆளாகி உயிரும் துவண்டு போய் உள்ளம் துவண்டு போய் உயிரும் பழுதடைந்து தரையிலே வீழ்ந்து போய் கிடந்தான் தயரத மன்னன். இதுவே அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எழுபதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.